அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு எழிலாம் உலகில் எல்லாம் இன்பமே. வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திடப் பழகிடு. வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திடப் பழகிடு. வாழ்க்கை இனித்திருக்கும், வையகமும் நலம் பயக்கும். வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திடப் பழகிடு. வாழ்க்கை இனித்திருக்கும், வையகமும் நலம் பயக்கும். இன்ப துன்பம் எது வந்தாலும் இன்முகமாய் அதையேற்று. இன்ப துன்பம் எது வந்தாலும் இன்முகமாய் அதையேற்று. நன்மையே அது என்று நம்பி நீயும் வாழ்ந்துவிடு. இன்ப துன்பம் எது வந்தாலும் இன்முகமாய் அதையேற்று. நன்மையே அது என்று நம்பி நீயும் வாழ்ந்துவிடு. மகிழ்ச்சியாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும், மகிழ்ச்சியாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் மனதில் பட்ட நேரத்தில் மறக்காமல் அனுபவித்து மண்ணுலகில் வாழ்ந்தாலே மனமும் தெளிவு பெறும். மனதில் பட்ட நேரத்தில் மறக்காமல் அனுபவித்து மண்ணுலகில் வாழ்ந்தாலே மனமும் தெளிவு பெறும். மாற்றமும் தினம் நிகழும். அனைத்து நினைவுகளும் அன்றாடம் நெஞ்சி நிற்கும். அத்தனையும் அனுபவிக்காமல் ஆழ்மனதில் புதைத்திருந்தால், அத்தனையும் அனுபவிக்காமல் ஆழ்மனதில் புதைத்திருந்தால் அனைத்துமே நினைவாகி அன்றாடம் நம்மை உறுத்தும். நாளைக்கு நடக்கப் போவது நமக்கொன்றும் தெரியாது. நாளை நடக்கப் போவது நமக்கொன்றும் தெரியாது. நேரம் காலம் கடந்த பின்பு நெஞ்சில் நினைத்து பயனில்லை. வாழ்க்கை என்பது போராட்டம், வாழ்ந்து மகிழ்ந்தால் தேரோட்டம். வாழ்க்கை என்பது போராட்டம், வாழ்ந்து மகிழ்ந்தால் தேரோட்டம். போராட்டமாய் இருந்தாலும் பூந்தோட்டமாய் மாற்றினால்தான் காற்றோட்டம் வந்துவிடும், கவலைகளும் பறந்துவிடும். போராட்டமாய் இருந்தாலும் பூந்தோட்டமாய் மாற்றினால்தான் காற்றோட்டம் வந்துவிடும், கவலைகளும் பறந்துவிடும். கலியுகமும் இனித்திருக்கும், காலமும் கை கொடுக்கும். படித்ததன் படியே பிடித்ததைச் செய்து படைத்தவன் பார்த்திட பாசமுடன் வாழ்ந்தாலே எழிலாம் உலகில் எல்லாம் இன்பமே என்பதை புரிந்திடலாம், என்றென்றும் மகிழ்ந்திடலாம்.
வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்திடப் பழகிடு. வாழ்க்கை இனித்திருக்கும், வையகமும் நலம் பயக்கும். இன்ப துன்பம் எது வந்தாலும் இன்முகமாய் அதை ஏற்று நன்மையே அது என்று நம்பி நீயும் வாழ்ந்துவிடு. மகிழ்ச்சியாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் மனதில் பட்ட நேரத்தில் மறக்காமல் அனுபவித்து மண்ணுலகில் வாழ்ந்தாலே மனமும் தெளிவு பெறும், மாற்றமும் தினம் நிகழும், அனைத்து நினைவுகளும் அன்றாடம் நெஞ்சு நிற்கும். அத்தனையும் அனுபவிக்காமல் ஆழ்மனதில் புதைத்திருந்தால் அனைத்துமே நினைவாகி அன்றாடம் நம்மை உறுத்தும். நாளை நடக்கப் போவது நமக்கொன்றும் தெரியாது. நேரம் காலம் கடந்த பின்பு நெஞ்சில் நினைத்து பயனில்லை. வாழ்க்கை என்பது போராட்டம், வாழ்ந்து மகிழ்ந்தால் தேரோட்டம். போராட்டமாயிருந்தாலும் பூந்தோட்டமாய் மாற்றினால்தான் காற்றோட்டம் வந்துவிடும், கவலைகளும் பறந்துவிடும், கலியுகமும் இனித்திருக்கும், காலமும் கை கொடுக்கும். படித்ததன் படியே பிடித்ததைச் செய்து படைத்தவன் பார்த்திட பாசமுடன் வாழ்ந்தாலே எழிலாம் உலகில் எல்லாம் இன்பமே என்பதை புரிந்திடலாம், என்றென்றும் மகிழ்ந்திடலாம்.